தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை இல்லாமல் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மீண்டும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. எப்போ எந்த தேதியில நமக்கு மழை தீவிரமாகும், எதன் காரணமாக இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்பட்டுள்ளது. மறுபடியும் வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகதாங்க போகுது. அதனால செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அதைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக வருகிற செப்டம்பர் 4வது வாரங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். 15 தேதிக்கு பிறகே நமக்கு படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்க தொடங்கிரும். அதனால் நமக்கு அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதியும் நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் கடலோர மாவட்டங்களில் மட்டும் பரவலாக மழை கொடுக்கக்கூடும். ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம், வடகிழக்கு பருவமழையில் நேரடியாக தாழ்வு பகுதிகள் கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிதமான மழை மற்றும் லேசான மழை மட்டுமே தொடர்ந்து பாருங்க. இந்த செப்டம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவுகள் நிச்சயமாக அனைத்து மாவட்டங்களிலும் மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். இதுவரைக்கும் நமக்கு நிறைய மாவட்டங்களில் பெரிதளவில் மழை எதுவும் பதிவாகலை. இந்த செப்டம்பர் தொடங்கியதிலிருந்து பெரிதளவு நமக்கு மழை எதுவும் பதிவாகலை. ஏன்னா ஆகஸ்ட் கூட நமக்கு மிக கனமழை மற்றும் கிட்டத்தட்ட அதி கனமழை வரைக்குமே பதிவாகி நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறதுலாம் பதிவானது. ஏன்னா விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகள், கடலோர மாவட்டங்களில் நிறைய இடங்கள் மிகச் சிறப்பான மழை பொழிவெல்லாம் ஆகஸ்ட் மாதங்களில் கிடைச்சதை பார்த்தோம். ஆனால் இந்த செப்டம்பர் பொறுத்த வரைக்கும் இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவுகளே தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுது. உள் மாவட்டங்களில் மாத இறுதியில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டத்தில் வரக்கூடிய நாட்களிலிருந்து கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா பாருங்க, கடந்த 2 காற்றழுத்த தாழ்வு பகுதியுமே வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இப்போ வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா போன்ற மாநிலங்களில் மிகச்சிறப்பான மழை பொழிவு கொடுத்துட்டு போயிருக்கு. இப்போ மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. வரப்போகிற நாட்களிலும் வட மாநிலங்கள் முழுவதுமாகவே மிக மிக கடுமையான மழை பொழிவை சந்திக்கும். அதுக்கப்புறமா அக்டோபர் மாதத்திலிருந்து காற்றுடைய திசையில நமக்கு மாற்றங்கள் நிறையவே ஏற்படும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது அப்படிங்கிறதுனால அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றுடைய திசை மாற்றம் நிச்சயமாக இருக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் 3வது அல்லது 4வது வாரத்திலிருந்தே நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கி நவம்பர் மாதங்கள் முழுவதுமாகவே அடுத்தடுத்து தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.